எல்லோருக்கும் என் இனிய வணக்கம். Welcome to my YouTube channel Ponvanakam Tamil. நாம் பாதி இருவன் பாதி. காலையில் பிரம்ம முகூர்த்த விளக்கு வச்சா தான் என்னோட டேயே ஸ்டார்ட் ஆகும். அப்பா அம்மா ஆசீர்வாதமும் கடவுளோட ஆசீர்வாதமும் இருந்தால் தான் நமக்கு எப்போதும் நல்லதாக இருக்கும். இன்றைக்கி காலையில் தோசை தான் பிரேக்ஃபாஸ்ட். குட்டி பொண்ணுக்கு ஸ்டார் தோசை, ஃப்ளவர் தோசை, பாப்பாவுக்கு டான்ஸ். லஞ்சுக்கு கேரளா சாப்பாடு. பொண்ணுக்கு அழகு பார்க்குறதுக்கு நானே செய்தது. எப்படி இருக்குது? பிடிச்சிருக்கா? இது எப்படி பண்ணணும்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். கேரளாவில் சின்னதாக ஒரு வில்லேஜில் தான் நான் இருக்கேன். இன்றைக்கி இங்கே செம்ம மழை. ஒரு காஃபியை குடிச்சிக்கிட்டு மழையை பார்த்துக்கிட்டு ஜாலியாக இருந்தேன். மழைன்னா மழை. ரெண்டு நாளாக ரொம்ப சூடாக இருந்தது. இப்போ தான் கொஞ்சம் ஆசுவாசமாக இருக்குது. அந்த டைமில் வீடை க்ளீன் பண்ணணும்னு நினச்சேன். இந்த கிளாஸ் எல்லாமே ரொம்ப தூசியாக இருந்துடுச்சு. அதை க்ளீன் பண்ணணும்னு நினச்சேன். சின்ன வயசில் இருக்க டாய்ஸ், கிஃப்ட், ஸ்டாச்சூஸ் எல்லாமே இங்கே தான் இருக்குது. இந்த ஸ்ப்ரே போட்டுட்டு காட்டன் க்ளோத் வச்சுட்டு தான் இதை க்ளீன் பண்ணணும். இது இப்படி கிளாஸில் அடிச்சுட்டு பண்ண. நைட் எல்லோருக்கும் பூரி மசாலா சேர்ந்து சாப்பிட்டோம். என்னோட இந்த சேனலை பிடிச்சி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ப்ளீஸ்.